வணக்கம் பாலமுருகன். கட்சியை கலைச்சிட்டு மறுபடியும் சினிமா படம் எடுக்க போறாரு சீமான் அப்படிங்கிற தகவல் ஒன்று வந்திருக்கு.
Wow, Vijay, congratulations, congratulations, great.
Panchalankurichi அப்படிங்கிற ஒரு படத்துல நடிகை மதுபாலா அப்படிங்கிற ஒரு நடிகை இவரை பத்தி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நீங்க இதுவரைக்கும் அரசியல் பண்ணி கிழிச்சதெல்லாம் போதும், அதுல நீங்க மிகப்பெரிய அளவிற்கு முதலமைச்சர் மற்றும் பிரதமர் மற்றும் அதிபர் எல்லாம் ஆனதெல்லாம் நாங்க பார்த்தோம். 15 வருஷத்துல 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு மோசமான ஒரு அரசியல் வாழ்வை வாழ்ந்திருக்க, உனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அடையாளம் அதுவே ஒரு கேவலமான அடையாளம். அதுலயாவது ஒரு 4 சினிமா படத்தை எடுத்துக்கிட்டு மக்களை வந்து குதூகலப்படுத்திக்கிட்டு இருந்த, அதையாவது உருப்படியா வந்துட்டு திரும்ப ஒரு படம் எடு, படத்தை எடுத்து நானும் இன்னும் அப்படியே ப்ரெஸ்ஸாவே இருக்கிறேன், என்னை ஒரு ஹீரோயினா போட்டு ஒரு சூப்பரா படம் பண்ணி மறுபடியும் மக்கள்கிட்ட கலை உலக சேவை செய்யலாம். அதை விட்டுவிட்டு நீ மறுபடியும் அரசியலுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னா கடைசியில் நீ போகக்கூடிய இடம் ஜெயிலை தவிர வேற எதுவும் இருக்காது. அந்த அளவுக்கு சிறப்பான வேலைகளை உன்னுடைய வகுத்துல நிறைய விஷயத்தை செஞ்சு வச்சிருக்க, ஸோ ரீகன்சிடர் பண்ணு அப்படிங்கிற ஒரு புத்திய அந்த மதுபாலா சீமானுக்கு சொல்லியிருக்காங்க.
இன்னொரு படம் டைரக்ட் பண்ணி அண்ட் என்ன உங்க படத்துல நீங்க எடுத்துட்டு நம்ம திருப்பி கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும். ஒத்தையில நிக்குது இந்த ரோசா.
அண்ணனும் தன்னுடைய பொய் வண்டியை இன்னைக்கு வரைக்கும் நிறுத்துறாரா அப்படின்னு கேட்டா நிப்பாட்டவே கிடையாது. அவருக்கு என்னென்ன டார்ச்சர் வந்தாலும் சரி, அவருடைய ரத்தத்திலேயே ஊறி இருக்கக்கூடிய அந்த பொய்யை நாளொரு பொழுது பொய் பொழுது பொய்யை அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. இங்கே அதை கேட்கறதுக்கு தான் நம்மளால தாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப டென்ஷனா இருந்தாலும் இப்ப தம்பிகளுக்கும் பெரிய அளவுக்கு டென்ஷன் உண்டாயிருச்சு, பெரிய அளவுக்கு அவங்க சோர்ந்து போயிட்டாங்க. அதனால அவங்கள இனிமே சந்தோஷப்படுத்தணும்னா இனிமே சினிமால நடிச்சா தான் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஸ்டார் வேல்யூவான ஒரு நடிகராகவும் ஒரு இயக்குனராகவும் வர முடியும் அப்படிங்கிற மனநிலையில இப்ப சினிமால நடிச்சிட்டு இருக்காரு.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அதே தான் நான் ஹீரோயினா இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால என்னையும் கூட்டு சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த நடிகை மதுபாலா அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ணே கிளீன் ஷேவ் கெட்டப்ல இருந்து இப்ப தாடி வச்சிருக்கக்கூடிய கெட்டப்புக்கு நிறைய மாறி இருக்கிறாரு. எல்லாருமே வந்து ஏன் இப்படி தாடி வச்சிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. ஆனா நாக்பூர் ஆர்டரா என்னங்கிற தெரியல. அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அங்கிட்டு பெரிய புதர் வண்டி மாதிரி பெரிய தாடியை வச்சுக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கா அப்படி, இந்த ஆளுங்க தாடியை வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கா அப்படி. இந்த தாடிக்கு என்னதான் இங்க வேல்யூ அப்படிங்கிறத சர்ச் பண்ற அளவுக்கான ரெண்டு பேரும் போட்டி போட்டு தாடியை வளர்த்துட்டு இருக்காங்க. அண்ணனுடைய தாடி, அண்ணாமலையோட தாடி வந்து சிறப்பா இல்லையோ இருக்கோ இல்லையோ, ஆனா இந்த சீமானுடைய தாடி நல்லா சிறப்பா இருக்கு. இந்த தாடியை வச்சுக்கிட்டு ஒரு 80ஸ்ல எல்லாம் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஒருத்தர் இருந்தாரு, அவர் பேர் டி ராஜேந்தர்.
குடும்பத்தோட கண்களு அதுதானே பெண்களு, ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு.
அவர் மாதிரி இருக்கிறாரு. அதனால மறுபடியும் அவரை வந்து ஒரு கெட்டப் எடுத்துக்கிட்டு வந்து நடிச்சாருன்னா சூப்பரா இருக்கும்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் அண்ணனுடைய ஆழ் மனதை தோண்டி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நாம நம்மளுடைய இருப்பை தக்க வச்சுக்கணுமா, அரசியல் வந்துகிட்டு நமக்கு நிலையான வாழ்வை கொடுக்காது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, நம்ம கிட்ட நிலையான ஒரு கொள்கை என்பதே கிடையாது. கொள்கையற்றவர்கள் வீழ்ந்து போவார்கள் அப்படின்னு பேரறிஞர் அண்ணா சொன்னது காலத்தை வென்றிருக்கக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறத அவர் நாமளும் உணர்ந்திருக்க காரணத்தினால இனிமேலாம் அரசியல் வண்டியை நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அதனால நமக்கு தெரிஞ்ச பிழைப்பு பேசாம சினிமா படம் எடுத்தோம்னாவது கொஞ்ச காலம் கடந்த வண்டியை ஓட்டலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அண்ணன் வந்திருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அரசியலுடைய அண்ணனுடைய கட்சி நிலைப்பாடு எந்த அளவிற்கு ஆட்டம் கண்டு போயிருக்குங்கிறத கொஞ்ச நாளா நாம பார்த்துட்டு இருக்கோம். யார் கட்சியை வளர்த்து விட்டாங்களோ அவங்களே வந்து நமக்கு பெரிய அளவுக்கு ஆப்படிக்கக்கூடிய வேலையை இப்ப செய்யறத கடைசி தமிழனும் உணர்ந்திருக்கும் போது அன்னை உணர்ந்திருக்காம இருப்பாரா? அதனால அண்ணனுக்கு எல்லாமே தெரியும். இப்போ வந்து நம்ம விட்டோம்னா மேற்கொண்டு நம்மளோட வயிற்று பாட்டுக்கு என்ன பண்றது அப்படின்னு ஒரு விழிப்புணர்வோட தனக்கு சுயநலமா என்ன காரியத்தை வேணா செஞ்சுக்கணும்னா அதிகபட்சமான விழிப்புணர்வோட அண்ணன் இருப்பாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு கட்சியை வச்சு எல்லாருமே ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, கட்சி வளர்வதற்காக தன்னுடைய பணம் பொருள் எல்லாத்தையும் செலவு பண்ணி வருவாங்க. ஆனா பிச்சைக்காரனா இருந்து கட்சி ஜெயிச்சா என்ன தோத்தா என்ன, தோக்குறதுக்குன்னே ஒரு கட்சியை வச்சு தான் மட்டுமே வெற்றி பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட ஒரு கட்சியை வச்சு இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய வருமான பலத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அண்ணன் அந்த கட்சி நாளைக்கு இல்லாம போச்சுன்னா நாம எப்படி பிழைக்கிறது அப்படிங்கிற மனநிலை உண்டான உடனேயே கட்சியுடைய இறுதி கட்டத்திலேயே அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அடுத்த கட்டத்துக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் மறுபடியும் சினிமா என்ட்ரி. எப்படி வந்துகிட்டு பொதுக்குழு கூட்டத்துல வந்துகிட்டு உங்களுக்கு குடும்ப அரசியல் பண்றோம் அப்படிங்கிற வார்த்தையை வாய்கிலேயே அண்ணன் நிறைய பேசினாரோ, திமுகவை எதிர்த்து பேசினாரோ, அதே குடும்ப அரசியலுக்குள்ள சாட்ட மாமா பாய் வந்து எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா அள்ளிக்கிட்டு போயிடலான்னு பயந்து போய் கயல்விழி அணியை உள்ள கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு பெண்ணை விட்டு இன்னைக்கு சூழ்நிலையில நாம் கட்சிக்கு ஒரு பெண் வேட்பாளர், ஒரு பெண் பொதுச் செயலாளர் அவர்கள் இருக்க வேண்டும் சொல்லி பேச விட்டா அப்படியோ பேச விட்டு அதன் அடிப்படையில கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயத்தை ரியலைசம் பண்ண ஆரம்பிச்சாரோ, அதே மாதிரி திரும்பவும் சினிமால கொஞ்ச நாள் போய் இப்ப நடிக்க ஆரம்பிச்சுட்டு இப்ப எல்லா பயல்களும் தம்பிகளும் வந்து தாறுமாறா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நீ தானே சொன்ன சினிமால உனது தலைவனை திரையில் தேடாதே தரையில் தேடுன்னு சொல்லி வாய் வார்த்தை சொன்னது நீ தானே, இப்ப எதுக்கு நீ சினிமால நடிக்க போறேன்னு சொல்லிட்டு தம்பிகள் இருக்கக்கூடிய NTK S சாட்டா துரைமுருகன் இருக்கக்கூடிய அந்த ஜாம்பிஸ் எல்லாமே தாறுமாறா அண்ணனை கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். இந்த கேள்வியும் பெரிய அளவுக்கு நம்மளை வந்து கழுத்தை பிடிச்சி போடுவான்னு பயத்துல இப்போ மதுபாலா நடிக்க விட்டு மறுபடியும் வாங்க நம்ம ரெண்டு பேரும் படம் எடுக்கலாம், டைரக்ட் பண்ணலாம், சூப்பரா நடிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கும். இவர்கிட்ட இருக்கக்கூடிய உண்மையான விஷயம் வந்துகிட்டு வெளியில தெரிய ஆரம்பிக்குது. இது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு மனிதன் வாழ்வதுங்கிறது வந்துகிட்டு என்ன தொழில் வேணாலும் செய்து வாழலாம், அது வந்து தவறே கிடையாது. ஆனால் ஒருவரை சீட்டிங் பண்ணி தான் வாழ்வேன், ஒருத்தன் குடியை கெடுத்து தான் வாழ்வேன், ஒருத்தன் குடியை வேறொரு அறுத்து தான் வாழ்வேன், ஒரு இனத்தை வந்துக்கிட்டு காட்டி கொடுத்து தான் வாழ்வேனா, நாயும் பிழைக்குமோ இந்த வாழ்வுங்கிறது தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அந்த வேலையை தான் 14 வருஷமா இங்க அண்ணன் நாம் தமிழர் கட்சிங்கிற பேர்ல நடத்திக்கிட்டு இருந்தா அப்படி அது ஊரு உலகத்துக்கே வெட்ட வெளிச்சமாயி போய் இன்னைக்கு காரி துப்பக்கூடிய, யார் காரி துப்புறா, வளர்த்து விட்ட முதலாளியே காரி துப்பக்கூடிய அளவிற்கு வந்து நின்றுக்கவும் உஷாரா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அண்ணன் சினிமா படம் எடுக்க போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கிறாரு. இதை விட கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்தியாவிலேயே இந்தியா கூட்டணிக்கு பிஜேபி கூட்டணிக்கு இன்னும் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இன்னும் இறுதியான தேர்தல் வேட்பாளர்கள்லாம் இன்னும் அறிமுகப்படுத்தல. இப்படி இப்பதான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. ஆனா இவர் ஆரம்பத்திலேயே என்ன பண்றாரு, 40க்கு 40, 20 ஆண்கள் 20 பெண்கள், எவ்வளவு ஸ்பீடு பாருங்க அறிவிச்சுட்டு இன்னைக்கு அது ஒரு வாட்ஸ்அப் கட்சி தானே, அதனால வாட்ஸ்அப்ல எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா அந்த வேட்பாளர்கள் படம் அன்னை அறிவிச்சது வீடியோவா வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில கட்சி சின்னத்தை கூட்டிட்டு வந்து குப்புற போட்டு கும்மாங்குத்து குத்தி முடிச்சுட்டாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூட மண்டையில கூறுங்கிறதே இல்லைங்கிறத இவனுக்கு அறிவிக்கக்கூடிய தமிழ்ல இன்னும் இன்னும் கரும்பு விவசாயம் வச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்கன்னு கேட்டா இவனுங்களை விட ஒரு கூமுட்டைகளை எங்கேயாவது பார்க்க முடியுமா? எவ்வளவு பெரிய தற்குறித்தனமான ஒரு விஷயம். இத ஒவ்வொரு மேடையிலும் வானம் பெரிது பூமி பெரிது முழங்கு முழங்கு முழங்கக்கூடிய சீமான் ஒரு சின்ன வார்த்தை சொல்லலாம், டே அறிவு இருக்காடா உங்களுக்கு, முதல்ல அந்த சின்னத்தை போட்டு தொலையாதீங்கடா, அது தேர்தல் கமிஷன் நம்ம சின்ன பல்ல புடுங்குற மாதிரி நம்ம சின்னத்தை புடுங்கிட்டு போயிட்டாங்க. இனிமே வந்துகிட்டு வேட்பாளர் அறிமுகத்துல ஒரு பாக்ஸை காலியா வைங்க, அந்த காலியா வைக்கக்கூடிய இடத்துல என் மூஞ்சிய வைங்க, என் மூஞ்சிய கார்ட்டூன் பண்ணீங்கன்னா நல்லா கரடி பொம்மை மாதிரி வரும், நமக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய கரடி சின்னம் கிடைச்சா கூட அதுல போட்டு குத்தலாம் நீங்க. அதனால நீங்க இனிமே கரும்பு விவசாயி சின்னத்தை நம்மளது வேட்பாளருக்கு போடக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது இந்த யோக்கியன் வாயை திறந்தா பொய்யே அடிக்கக்கூடிய இந்த யோக்கியன் இந்தியாவையே எவ்வளவு பெரிய உன்னுடைய நேஷனாலிட்டி எதுன்னு கேட்டா தமிழனா, உன்னுடைய சிட்டிசன்ஷிப் எதுன்னு கேட்டா இந்தியனா, இந்த மாதிரி ஒரு பேச்சு புரட்டி பேசுறதுக்கு இந்த உலகத்திலேயே இவனை விட்டு ஆள் கிடைக்காது. அதனால இவன் சொல்லணுமா வேண்டாமா? நமக்கு என்ன பரிதாபத்திலும் பரிதாபமான இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வேட்பாளருங்கிற பேர்ல ஒருத்தர் வந்து நின்று போஸ்டருக்கு வந்து நிக்கிறாங்க பாருங்க, அவங்கள நினைச்சாதான் நமக்கு ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா சில்லறை அடிக்கிற கூடிய விஷயம், உங்ககிட்ட பேமெண்ட் இருக்கா உடனே பேமெண்ட்டை கொடு, பேமெண்ட் கொடுத்தாதான் உனக்கு நான் வந்து சீட்டு கொடுப்பேங்கிற அளவிற்கு இங்க அந்த எம்பி சீட்டு மலிஞ்சு போய் கிடக்குது அண்ணனுடைய கட்சியில. அதை விட கொடுமை, இன்னும் கரும்பு விவசாய வச்சுக்கிட்டு நிக்கிறாங்கன்னா நீங்க எல்லாம் இந்தியாக்குள்ளதான் இருக்கீங்களா இல்ல வானலோகத்துல இருக்கீங்களா? ஏன்டா உங்களுடைய எலெக்ஷன்ங்கிறது வந்து இங்க யாரா நடத்துறது? கவர்மெண்ட் தான் நடத்துது, தேர்தல் கமிஷன் தான் நடத்துது. தேர்தல் கமிஷன் உன்னை புடனைய பிடிச்சி வெளியில தெளிச்சு உனக்கு சின்னம் கிடையாதுன்னு. நான் அங்க போய் நான் நீதிமன்றத்துக்கு போவேன், அங்கே போவேன், வெற்றி பெறுவேன் அப்படிலாம் சொன்னேன்ல. நீதிமன்றத்துக்கு இது வரைக்கும் போனியா? இது வரைக்கும் அங்க போனியா? மாநில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷன் போயிட்டு சீட்டு கொடுக்குற ஐயா எங்களுடைய கரும்பு சின்னத்தை எங்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி சிரிக்க மாட்டாங்களா? இங்க அவர் என்ன பண்ணுவாரு?
சரி போயா, நான் இதை கொண்டு போய் அங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்க என்ன சொல்லிட்டாங்க, 10 மணிக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் 10 மணிக்கு நீ பண்ணியிருந்தேன்னா உனக்கு நான் கொடுத்துருப்பேன், 10:01க்கு. ஏயா, இந்த நிலம் மட்டும் என்னிடம் சிக்கட்டும், உங்களை தொலைத்து விடுவேன்னு சொன்னல, ஒரு சின்னத்தை பாதுகாக்கக்கூடிய யோக்கியதை கூட உனக்கு கிடையாது, வாய் வண்டிக்கு விட்டு குறைச்சல் இல்லை. அதனால உனக்கு சின்னம் இல்லாத ஒரு வெத்து லேபிள் வந்துட்டு இந்த நாம் தமிழர் கட்சி. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த சின்னத்தை காலியா வச்சு எம்டியா வச்சு நாளையில இருந்து பதிவிடக்கூடிய அந்த 40 வேட்பாளரையுமே சின்னமே இல்லாம வேணா உன் மூஞ்சியை வேணா வச்சுக்கோ. அது உங்க தம்பிகள் என்ன சொல்றாங்க, எங்களுடைய அண்ணனுடைய முகம் போதும், அவரை நினைத்து கொண்டு குத்து குத்துன்னு குத்தினால் இங்கே பயங்கரமான வெற்றியை நாங்கள் தேடித் தருவோம், ஏனென்றால் எங்கள் அண்ணனின் முகம் அந்த அளவுக்கு வீரியமான முகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உன் முகத்தை வேணா முன்னாடி போட்டுக்கோ, போட்டுக்கிட்டு சின்னத்துல அண்ணன் இப்ப கண்ணை மூடிட்டு எலெக்ஷன் கமிஷன் இது வாக்கு சாவடிக்குள்ள உள்ள போகும்போது அந்த இதை எடுத்துட்டு வந்து அண்ணனோட முகத்தை பார்த்து அங்க குத்துன்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அதை விட்டுவிட்டு எங்கேயோ கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கரும்பு விவசாய நான் போட்டுப்பேன்னு சொன்னா இதை விட முட்டாள்தனம், இதை விட பித்தலாட்டம், இதை விட அயோக்கியத்தனம் வேற ஏதாவது இருக்கா?
ஆரம்பிக்கலாங்களா?